டாஸ்மாக் ஊழல் திமுக ஆட்சியை நடு ரோட்டில் வைத்தே வெளுத்து வாங்கிய சாமானியர். தற்போது அமலாக்கத்துறை நடத்திய சோதனையில் திமுகவில் டாஸ்மாக் ஊழல் மட்டும் 1000 கோடி என்று அமலாக்கத்துறை அறிவித்துள்ளது. அந்த நிலையில் நிருபர் ஒருவர் சாமானியர் ஒருவரிடம் இந்த ஆட்சியில் டாஸ்மாகில் 1000 கோடி ஊழல் நடந்துள்ளது, அது குறித்து உங்கள் கருத்து என்ன என்று கேட்க, நான் 2 வருஷத்துக்கு முன்னாடியே படித்தேன். பாட்டிலுக்கு 10 ரூபாய் வாங்கி 60 லட்சம் ஊழல் செய்து senthilbalaji சிறைக்கு சென்றது பற்றி. ஆனா அது 60 லட்சமெல்லாம் இருக்காது, அதிகமா கோடிக்கணக்கில் தான் இருக்கு என்று நினைத்தேன். அது போலத்தான் இப்போது 1000 கோடி ஊழல் சிக்கி இருக்கிறது. இவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி நாங்க அதை ஒழிப்போம் இதை ஒழிப்போம்னு சொல்லிட்டு வந்தாங்களே, ஆனா எதை செஞ்சாங்க? எல்லாமே இவங்க ஆள வச்சுக்கிட்டு அம்புட்டு காசையும் சுரண்டுறாங்க. எல்லாமே இந்த ஆட்சி மாறணும், இதோட முடிஞ்சிருச்சு, இந்த ஆட்சி இனிமே வரவே முடியாது என்று சொல்லி கடைசியாக 2 வார்த்தைகளை சொன்னார் பாருங்க. அதுதான் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் ஒரு நிமிடம் யோசிக்க வைத்திருக்கிறது.
கருத்து வந்து ஒரு 2 வருஷம் முன்னாடி நான் ஜூவியில படித்தேன். ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா மணி வாங்கி 60 லட்ச ரூபா ஒரு அமைச்சருக்கு போகுதுன்னு படித்தேன். அதை வாங்கி யார் அந்த அமைச்சர்னு நான் ஜோவியை வாங்கி படிச்சப்ப senthilbalaji பேர் இருந்தது. அப்பவே 60 லட்சம். அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ லட்சம் எத்தனையோ ஆயிரம் கடைகள் இருக்கு. சாதாரண பார்க்க போனா 60 லட்சங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் கம்மி. அப்படி பார்க்க போனா பல கோடி அதுல ஊழல். அந்த சாதாரண ஒரு தொழிலாளிக்கு 120 ரூபா 110 ரூபா விற்கிற காலத்துல இப்போ 130ங்கிறான் 140ங்கிறான், அது பில்லுங்கிறான். அதெல்லாம் சும்மா ஒரு நகைச்சுவையா பேசுறது தான். பில்லில் வழங்கப்படணும். இப்போ எல்லாமே அவங்க ஆள் தான் ஆலைகள் நடத்துறாங்க. கேட்டா நாங்க அதை ஒழிப்போம் இதை ஒழிப்போங்கிறாங்க. ஆன்சி மாதிரி கஞ்சா மாதிரி இது மிகப்பெரிய போதை. எத்தனையோ குடும்பம் நடுத்தரில் இருக்கு. ராத்திரி 9-10 மணி ஆனா அவனும் ரோட்ல விழுந்து கிடக்கான். ஒரு சில இடத்துல சட்டை பிடிச்சி இழுக்கிறது, புடவை பிடிச்சி இழுக்கிறது எல்லாமே இந்த தண்ணி போட்டு தான் செய்யறான் டாஸ்மாக பொறுத்த வரைக்கும். இதுல ஊழல்ங்கிறது அவங்க எது இருந்தாலும் இது வெளிப்படையா அதெல்லாம் இல்லை அப்படின்னு சாதிக்கிறது தான் இது. என்னை பொறுத்த வரைக்கும் அது ஊழல் தான். அதை வெளியே கொண்டு வரதுக்கு இப்போ உள்ள அரசு அது ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க ஆள் தான் ஊழல் பண்ணியிருக்காங்க. இது வேற ஒரு அரசு வந்தால் தான் அதை வந்து நடைமுறையை செயல்படுத்த முடியும். பாயத்தர்கள்னா இப்போ அவங்க இதுல தப்பு செஞ்சு வெளியே கொண்டு போனா அடுத்த மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. இப்போ அந்த 1000 ரூபாய் இலவச பஸ்ஸுங்கிறான், அது வந்து எப்பயோ 1 மணி நேரத்துக்கு 2 மணி நேரத்துக்கு தான் வருது. பார்க்க போனா அவங்களுடைய ஊழலை மறைச்சி சும்மா அதை பாருங்க, சட்டசபை இது வந்து அது வந்து மற்ற இதெல்லாம் வந்து கருத்தெல்லாம் வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்க. இதை மட்டும் போட்டோ பிடிச்சி அங்கங்கேயும் தரையை வச்சு நாங்க அதை செஞ்சோம் இதை செஞ்சோங்கிறாங்க.
பார்க்க போனா இதெல்லாம் வந்து பெரிய விளம்பரமே தவிர அந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு ஏதோ ஒரு சில பஸ்களை விட்டு இது பண்ணலாம். இதை வந்து வேற மாதிரி பண்றேன், அப்படி பண்றேன், இப்படி பண்றேன்னு இதையும் க்ளோஸ் பண்ணி பொதுமக்களோட நடைமுறை வாழ்வாதாரங்கிறது சென்னை சிட்டி தான். அப்படி பார்க்க போனா நீங்க சட்டசபையை கொண்டு வேற எங்கேயோ வைக்கலாமே, கிளாம்பாக்கம் பக்கத்துல இல்லையா, அந்த செங்கல்பட்டு பக்கத்துல இருக்கு, அதை மட்டும் ஏன் இங்க வச்சிருக்கீங்க? நீங்க தானே எல்லா பள்ளியும் நடத்துறீங்க சிபிஎஸ்சின்னு, அதுல ஏன் மும்மொழி கொள்கையெல்லாம் கிடையாதா? ஹிந்தி படிக்க கத்துக் கொடுக்குறீங்க, இங்கிலீஷ் இருக்கு, தமிழ் இருக்கு, நீங்க நடத்துறதுல மட்டும் இருக்கணும், இல்ல மற்ற இதெல்லாம் ஆளுங்கெல்லாம் நடத்தக்கூடாதுங்கிறது அது உங்களுடைய கொள்கையா இருக்கலாம். ஆனா மக்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அடுத்த 26ல உங்களுக்கு சரியான பாடம் கற்பிப்பாங்க. பண்ண முடியாது. இப்போ காரணம் என்ன, இன்னும் ஒரு வருஷம் தான் இவங்களோட ஆட்சி. இருக்கிற வரைக்கும் தீபாவளி கொண்டாடிக்கிட்டு நான் அது வந்து அதுக்கு தகுந்த ஒரு ஆளுங்களை நியமிச்சு அதை எந்த கமிஷன் அப்படி இப்படிம்பாங்க. எல்லாமே இவர்கிட்ட தான் இருக்கு, போலீஸ் துறையிலேருந்து எல்லா இதுவும். அப்படிங்க பாக்குறப்ப அது வந்து ஆம வேகத்துல தான் போகும். இன்னும் ஒரு 3 வருஷம் கழிச்சு அது வெளியே வரும். இவங்க இவங்க செஞ்சாங்க. அது மறுபடியும் நீதிபதி தீர்ப்பு சொல்றதுக்கு இந்த ஆட்சி இல்லாம அடுத்த ஆட்சி வந்து அதுக்கு அடுத்த ஆட்சி வந்து இன்னும் 2 ஆட்சி மாறியே போயிடும். அப்போல்லாம் அவங்கள வயசாகி இருக்காங்களா செத்து போடுறாங்களான்னு தெரியல. இதுதான் இப்போ தமிழ்நாட்டு சட்ட திட்டங்கள்லாம் அப்படிதான் இருக்கு. இது அவசியம் இல்லாத ஒண்ணுதான். சந்தைக்கு போனா சந்தையை சுத்தி பார்த்துட்டு 10 ரூபா பொருள் வாங்காதவனும் இருக்கான், 10,000 ரூபாய்க்கு பொருள் எடுக்கிறவனும் இருக்கான். மற்றபடி சந்தையில வந்து காட்சிப்படுத்துறது மாதிரி தான் அது என்னை பொறுத்த வரைக்கும். இன்னைக்கு பல்லாவரம் சந்தையில பார்க்க போனா ஒரு 1.5 2 கிலோமீட்டர் எல்லாமே இருக்கும். டிவி இருக்கும், பெஞ்சு இருக்கும், இருக்கும். இங்கேருந்து பெரிய டிப்டாப்பா போவானுங்க. 10 ரூபாய்க்கு கூட பொருள் வாங்க மாட்டோம். அழுக்கு சட்டையோட போவோம், 10,000 ரூபாய்க்கு பொருள், சேரு, டேபிள், சோஃபாலாம் வாங்கிட்டு வருவோம். இப்போ சந்தை காட்சிப்படுத்துற மாதிரி தான் இது. மற்ற இதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் நீங்க எதாவது காட்சிப்படுத்தி இது பண்றீங்களா? எவ்வளோ நாங்குநேரி பக்கத்துலாம் ஒரு எஸ்சி பையனை அடிச்சு இது பண்ணது, அதெல்லாம் நீங்க விளம்பரப்படுத்தீங்களா? உங்க கூட்டணியில் உள்ள ஆளுங்களே உங்களுக்கு தான் ஜால்ரா தட்டிக்கிட்டு இருக்காங்க. வெளியே வந்தா நாங்க சனாதனம் பண்றோம், இது அதை பத்தி பேசுறோம், சமதர்மம் பேசுறோங்கிறீங்க. நீங்க என்ன கொள்கை? உங்களை ஏமாத்துறது, ஊழல் பண்றது, கொள்ளடிக்கிறது தான் உங்களுடைய கொள்கை. ராத்திரி 9 மணி ஆச்சுன்னா இதே சென்னை சிட்டில எந்த ஒரு ஏரியாவுக்கும் பஸ் கிடையாது. கேட்டா மெட்ரோ ரயில் பண்ணிக்கிறீங்க. மெட்ரோ ரயில்ல நானே போயிருக்கேன். நானே 30 வருஷம் மெட்ரோல இருக்கேன். நான் தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்தவன் தான். அந்த மெட்ரோ ரயில்ல தமிழ்ல எந்த ஒரு அறிவிப்பும் கிடையாது. நீங்க ஏன்னா மெட்ரோ இதுக்கு நாங்க 4000 கோடி இது பண்ணிட்டோம், திரும்ப இங்கேருந்து கிளாம்பாக்கத்துக்கு இதை விடுவோம் அதை விடுவோங்கிறீங்க. இருக்கிற விளைநிலங்கள்லாம் அழிச்சு அதை வந்து பரந்தூர் விமான நிலையத்தை ஏமாத்திக்கிட்டு மக்கள்ல 1000 நாட்களா அது போராடிட்டு இருக்கான். அதுக்கு எந்த தீர்வும் இல்லை. கேட்டா நாங்க வந்து மீத்தேன் எரிவாயு திட்டம் உங்க ஆட்சி இல்லாதப்ப அது சொன்னீங்களா, எதை நடைமுறைப்படுத்துனீங்களா? எதுவுமே கிடையாது. உங்க ஆட்சி வந்தா மட்டும் இது பண்ணுவீங்க, மற்ற ஆட்சி வந்தா மட்டும் அவன் அதை செஞ்சான் இதை செஞ்சாங்கிறீங்க. என்ன நீங்க சரியா பண்ணிடுறீங்க? ஒன்றும் சரியா கிடையாது. முன்னாள் எம்எல்ஏ தர்மலிங்கத்தோட பையன் தான் இது பண்ணது, அதையே நீங்க மாத்துனீங்க. அவரும் தமிழர் தானே. அப்போ நீங்க அதையே ஒரு தமிழர் கொண்டு வந்த ஒரு இந்த இதை அதையே நீங்க வந்து நடைமுறைப்படுத்தக்கூடாது அப்படிங்க. இப்போ நீங்க புதுசா ஏதாவது சன் டிவி மூலியமா கண்டுபிடிச்சிருக்கீங்களா? அப்போ வந்து அதை நீங்க இது பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லாமே உங்க பேர் வச்சுக்கலாம்.
அது மாதிரி ஒரு இது கூட திட்டம் கூட இருக்கலாம். ஆமா, ஆட்சி முடியிற நேரம் தான் இது பண்ண முடியும். அடுத்த ட்ரிப்பு வர்றோமோ இல்லையாங்கிற ஒரு பயம் இருக்கும். ஏன்னா இன்னும் ஒரு வருஷம் தானே உங்க ஆட்சி காலம். அதுக்குள்ள என்னென்ன ஏமாற்ற முடியுமோ, என்னென்ன இது எதை எதை ஒதுக்க முடியுமோ, எதை எதை தள்ளி விட முடியுமோ தள்ளி விட்டுங்க. அடுத்த ட்ரிப்பு நீங்க வந்தா மறுபடியும் எந்திரிச்சு நில்லுங்க, இல்லையா அதே படுகொலியிலே படுத்து கிடங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.